Hello, my dear English learners. Welcome back to Christ English Practice. I am your English trainer, R. Madhivanan, sharing this video lesson with you. This video is about parsing, P A R S I N G. Parsing என்றால் ஒரு நீண்ட வாக்கியத்தில் உள்ள சொற்றொடர்களை அல்லது சொல் குழுக்களை வேர்டு குரூப்ஸ்னு சொல்லுவோம். அந்த வேர்டு குரூப்ஸை அறிந்து அதில் உள்ள பொருள்களை இணைத்து படிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி கற்றுக்கொண்டால் என்ன ஏற்படும் பாருங்க. ஃபார் குட் ரீடிங், நன்கு வாசித்தல், ஸ்பீக்கிங் நன்கு பேசுதல், அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் நன்கு புரிந்து கொள்ளுதல் ஆகிய மூன்று திறமைகள் நமக்கு வளர வேண்டுமென்றால் பார்சிங் என்ற ஒரு ஆக்டிவிட்டி, ஒரு ரீடிங் ஆக்டிவிட்டி, படிப்பு செயலை நாம் செய்ய வேண்டும். மீண்டும் தலைப்பு parsing for good reading, speaking and understanding. சிறப்பாக படிக்க, பேச, புரிய, புரிய என்றால் புரிந்து கொள்ள, ஒரு வாக்கியத்தை அர்த்த கூறுகளாக பிரித்தல். English definition: cutting a long sentence into its meaningful parts அல்லது குரூப்ஸ். A long sentence, ஒரு நீண்ட வாக்கியத்தை வெட்டுதல், வெட்டுதல் என்றால் குரூப்பு குரூப்பாக பிரித்தல், இன்டு it's meaningful parts. மீனிங்னா பொருள் அல்லது அர்த்தம். அர்த்தமுள்ள மூன்று சொற்கள் நான்கு சொற்களை இணைத்து அதை பிரித்து அர்த்தம் பார்த்தல். Okay, cutting a long sentence into its meaningful parts அல்லது குரூப்ஸ். சொல் குழுக்கள் மூன்று வகைகள் ஆகும். பொதுவாக எந்த ஒரு பெரிய வாக்கியத்திலும் சொல் குழுக்கள் மூன்று வகைகள் இருக்கும். The three types of phrase. ஃப்ரேஸ்னா சொல், சொற்றொடர் அல்லது சொல் குழு. இரண்டு சொற்கள், மூன்று சொற்கள், நான்கு சொற்கள் சேர்ந்து ஒரு குரூப்பாக நாம் அதை நாம் எடுத்துக்கொண்டு அர்த்தம் பார்க்க வேண்டும்.
மூன்று வகை phrases, three types of phrases என்னென்ன? நவுன் ஃப்ரேஸ், பெயர்ச்சொல் உள்ள சொற்றொடர். Example, four hundred boys and girls, நானூறு சிறுவர்கள் மற்றும் சிறுமிகள். அதில் உள்ள சொற்கள் எல்லாம் பாருங்க, பெயர் சொற்கள். Four hundred boys and girls பெயர் சொற்றொடர் என்று அர்த்தம். இரண்டாவது வெர்பு ஃப்ரேசர், வினை சொற்றொடர். வினை சொல்னா செயல். அந்த ஃப்ரேஸுக்கு உதாரணம் பாருங்க, ஆர் ஸ்டடியிங், படித்து கொண்டு இருக்கிறார்கள். இங்கே ஆர் மற்றும் ஸ்டடியிங் இந்த இரண்டும் சொற்கள் தனித்தனி, ஆனால் அர்த்தம் ஒன்றுதான், படித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆக வெர்புக்குன்னு தனி ஃப்ரேஸ் இருக்கு. அதில் இந்த is, R எல்லாம் ஹெல்பிங் வெர்பு, துணை வினைச்சொற்கள்னு சொல்லுவாங்க. ஸ்டடியிங் ஐஎன்ஜி வர்ற அந்த வெர்பு ஃபார்ம்லாம் முக்கிய வினைச்சொல்பாங்க. Okay, are studying. மூன்றாவது ஒரு ஒரு ஃப்ரேஸ் வருது, சொற்றொடர், ப்ரிப்போசிஷன் ஃப்ரேசர். ப்ரிப்போசிஷன் ஃப்ரேசர், உருபு சொற்றொடர். அதற்கு எக்ஸாம்பிள் இன் the school, அதாவது பள்ளியில். இந்த சொற்கள் இன் the school மூன்றும் தனித்தனியாக உள்ளன, இடைவெளி இடைவெளி விட்டு விட்டு உள்ளன, ஆனால் அர்த்தம் ஒன்று தான், பள்ளியில். ஓகே, இப்போ இந்த மூன்று ஃப்ரேசஸையும் மூன்று குரூப்ஸ் ஆஃப் வேர்ட்ஸையும் ஒரே வாக்கியத்தில் பார்க்கலாம். பாருங்க, நீண்ட வாக்கியம். Four hundred boys and girls அங்கே நிப்பாட்டணும். அப்போ பார்சிங் பண்ணும்போது நீண்ட வாக்கியத்தை நாம் பிரிக்கிறோம். அப்போது அந்த இடங்களில் நாம் ஒரு செகண்ட் நிப்பாட்டணும். நாம் வாசிப்பதை அல்லது பேசுவதை ஸ்டாப் பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் எப்படி ரீட் பண்ணுறேன். Four hundred boys and girls are studying in the school. இதுதான் மாடல் ரீடிங், தெளிவாக படிக்கும் முறை. ஏன் நான் அந்த இடத்துல நான் அங்கே நிப்பாட்டுறேன்? Four hundred boys and girls அந்த இடத்துல ஏன் நிப்பாட்டுறேன்? ஏன்னா அது ஒரு தனி குழு. ஆனால் அது வாக்கியத்தில் முதல் பகுதியில் இருக்குது. முதல் பகுதி சப்ஜெக்ட் பார்ட்னு சொல்லுவாங்க. Four hundred boys and girls are studying. அதை தனித்தனியாக இருந்தாலும் சேர்த்தி தான் சொல்லணும். ஆர் ஸ்டடியிங், படித்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த ஸ்கூல்.
இது பள்ளியில். ஆக இந்த மாதிரி நாம் படிக்க கற்றுக்கொண்டால் மனப்பாடம் செய்வது எளிது, அர்த்தத்தை புரிந்து கொள்வது எளிது. மீண்டும் நீண்ட காலம் நமக்கு அது மனதிலேயே அப்படியே நிலை நிற்கும். ஓகே, இந்த மூணு ஃப்ரேசஸில் மூன்று சொல் தொடர்களில் அல்லது சொல் குழுக்களில் மிக முக்கியம் பார்த்தீங்கன்னா உருபு சொல் தொடரை கண்டறிவது. உருபு சொல்னா என்ன என்றால் ஐஎன் இன்னு, at, on, under, from, to, இது போன்ற சிறிய சிறிய சொற்கள், அதுதான் உருபு சொற்கள். இந்த சொற்கள் சிறியவையாக இருந்தாலும் தன்னோடு ஒரு சில பெயர் சொற்களை சேர்த்து கொண்டு வந்து ஐந்து சொற்கள் ஆறு சொற்கள் உள்ள சொற்றொடரை உருவாக்கும். குறைந்தபட்சம் இரண்டு சொல் மூன்று சொற்களில் சொற்றொடரை உருவாக்கும். ஓகே, மிக முக்கியமான ஃப்ரேஸ் சொல் குழு எது? உருபு சொல் சொற்றொடர். ஆங்கிலத்தில் ப்ரிப்போசிஷன் ஃப்ரேஸ். உதாரணம் பாருங்க, நாலு ப்ரிப்போசிஷன் ஃப்ரேஸ் கொடுத்துருக்கேன் ஒரே வாக்கியத்தில். ஐ கோ, இது முதல் பகுதி. ஐ கோ வந்து வாக்கியத்தினுடைய சப்ஜெக்டு வெர்புன்னு சொல்லுவோம். அதை தொடர்ந்து நான்கு ப்ரிப்போசிஷன் ஃப்ரேசஸ் பாருங்க. அந்த ப்ரிப்போசிஷனை ஹைலைட் கொட்டை எழுத்துக்களில் கொடுத்துருக்கேன் பாருங்க. To school at eight A M by bus to attend the classes. I go to school at eight A M by bus to attend the classes. I go to school at eight A M by bus to attend the classes. வேகமாக சொல்லும்போது கூட ஒரு செகண்டு அல்லது கால் செகண்டு அங்கே அந்த ரீடிங் பாருங்கள், நின்று அப்படியே அலை அலையா ஏற்ற இறக்கத்தோடு போகும் பாருங்க. I go to school at eight A M by bus to attend the classes. ஐந்து ஐந்து பார்ட்ஸுகளில் ஐந்து பாகமாக இந்த வாக்கியத்தை நாம் கட் பண்ணியிருக்கோம். அதில் நான்கு உருபு சொல் தொடர் உள்ளன. என்னென்னா to school at eight A M by bus to attend the classes. இப்போது தமிழில் பாருங்க, நான் போகிறேன் பள்ளிக்கு எட்டு மணிக்கு பேருந்தில் வகுப்புகளை கவனிக்க. நான் போகிறேன் பள்ளிக்கு எட்டு மணிக்கு பேருந்தில் வகுப்புகளை கவனிக்க. இதை கொஞ்சம் மாற்றி நான் பள்ளிக்கு எட்டு மணிக்கு பேருந்தில் வகுப்புகளை கவனிக்கப் போகிறேன். அந்த போகிறேங்கிற அந்த வெர்பை தமிழில் கடைசியில் நாம் பொதுவாக தமிழில் வெர்பு கடைசியில் தான் வரும். இப்போ பாருங்கள், சொல்கிறோம் பாருங்கள் மீண்டும். நான் பள்ளிக்கு எட்டு மணிக்கு பேருந்தில் வகுப்புகளை கவனிக்கப் போகிறேன். அல்லது இன்னும் சரியாக சொல்லணும்னா, நான் வகுப்புகளை கவனிக்க பள்ளிக்கு எட்டு மணிக்கு பேருந்தில் போகிறேன். எப்படி சொன்னாலும் தமிழ் நமக்கு தாய்மொழிங்கிறது என்பதால் நமக்கு அர்த்தம் புரிந்து கொள்வதில் கஷ்டம் இருக்காது. இன்னொரு வாட்டி ப படிக்கிறேன் பாருங்கள், அங்கே இருக்கிற மாதிரி படிக்கிறேன். நான் போகிறேன் பள்ளிக்கு, நான் போகிறேன் பள்ளிக்கு எட்டு மணிக்கு பேருந்தில் வகுப்புகளை கவனிக்க. இது ஆங்கிலத்தில் நாம் பிரிக்கும்போது அவசியம் பிரிச்சே ஆகணும். நன்மைகள், இந்த மாதிரி படிக்கிறதுனால என்ன நன்மைகள்? சிறிய உருபுகள் டு, அட்டு, பை, டு ஆகியன சொல் குழுக்களை உருவாக்குகின்றன. எனவே நாம் அவற்றை விட்டுவிடாமல் தெளிவாக பேச எழுத உதவுகின்றன. அப்போ இந்த பார்சிங் வாக்கியத்தை அதன் குழுக்களாக கட் பண்ணுறதுனால, பிரிக்கிறதுனால நாம் உருபு சொற்களை நன்றாக அறிந்து கொள்ள கொண்டு அவற்றை விட்டுவிடாமல் தவறு செய்யாமல் நாம் படிக்க, பேச, எழுத உதவுகின்றன. ரெண்டு, எங்கே, எப்போது, எப்படி, ஏன், அதாவது எதற்கு என்ற கேள்விகளுக்கும் சரியாக பதில் கூற முடியும். எங்கே, எப்பொழுது, எப்படி, ஏன், எதற்கு என்ற கேள்விகளுக்கும் சரியாக பதில் கூற முடியும். மூன்று, நல்ல புரிதல் ஏற்படுகிறது. அண்டர்ஸ்டாண்டிங். ஒரு வாக்கியத்தை பிரித்து பிரித்து பார்க்கும்போது நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். உதாரணமாக ஒரு பெரிய ஒரு பெரிய வேண்டாம், ஒரு எந்திரம், ஒரு பைக்கோ ஒரு காரோ, ஏன் கம்ப்யூட்டராக கூட சொல்லலாம். அதில் ஒரு இடத்துல த ரிப்பேர் இருக்குன்னா அதை ரிப்பேர் பண்ணுற, அதை பழுது பார்க்கும் மெக்கானிக் என்ன செய்கிறாரு? அதனுடைய பாகங்களை பிரித்து பார்க்கிறார். அதுபோல தான் நீண்ட வாக்கியத்தை நாம் பிரித்து பார்த்தால் நமக்கு அர்த்தம் நன்கு புரியும். நான்கு, நீண்ட நாள் நினைவில் நிற்கும். ஐந்து, உருபு சொல் பிழைகளை தவிர்க்க முடியும். ஆறு, ஒரு செய்தி வாக்கியத்தில் இருந்து ஒரு உரையாடல் தயாரிக்க முடியும். பாருங்க, இந்த நீண்டமான ஒரு செய்தி வாக்கியம் என்ன வாக்கியம்? I go to school at eight A M by bus to attend the classes. இதை எப்படி டயலாகாக தயாரிக்கலாம் பாருங்க.
உரையாடல், டயலாக், கேள்வி பதில். Where do you go? I go to school. Where do you go? I go to school. When do you go? எப்பொழுது நீ போகிறாய்? When do you go to school? I go at eight A M. நான் எட்டு மணிக்கு போகிறேன். அங்கே பாருங்க, to to school at eight A M. இதெல்லாம் இந்த உருபு சொற்றொடர். How do you go? எப்படி நீ போகிறாய்? I go by bus. நான் பேருந்தின் மூலம் போகிறேன். I go by bus. கடைசியா, why do you go? ஏன் நீ போகிறாய்? ஏன் பள்ளிக்கு நீ போகிறாய்? Why do you go? பதில், I go to attend the classes. To attend the classes. நான் வகுப்புகளை கவனிக்கப் போகிறேன். ஓகே, கூடுதல் நன்மை. இந்த மாதிரி ஒரு நீள நீளமான வாக்கியங்களை பிரித்து அதனுடைய பொருளை அறிந்து கொள்வது மட்டும் அல்லாமல், தவறுகளை தவிர்ப்பது மட்டுமல்லாமல், தொழில் ரீதியாக இப்படி நாம் வாசிக்க கற்றுக்கொண்டால் என்ன பெரிய நன்மை ஏற்படும்? எதிர்காலத்தில் நல்ல செய்தி வாசிப்பாளர் ஆக முடியும். எதிர்காலத்தில் நல்ல செய்தி வாசிப்பாளர், ரேடியோ, டிவி போன்ற ஊடகங்களில், சமுதாய சமூக ஊடகங்களில் நல்ல சம்பளத்திற்கு நீங்கள் நியூஸ் ரீடராக ஆக முடியும். Okay, my dear English learners, reading is an art. வாசிப்பது என்பது ஒரு கலை. அந்த கலையை நாம் சரியாக செய்வதற்கு இந்த வீடியோ பாடம் உதவும் என்று நம்புகிறேன். இதேபோல இன் இன்னும் அதாவது பல வீடியோக்கள் நான் உங்களுக்கு உதாரணமாக தரப்போகிறேன். Wish you good luck with your English practice. Goodbye and take care.